ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். Welcome to Thozhikalin samayal in America. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சின்னமனூர்லேருந்து கிளம்பி நத்தம் போக போகிறோம் எங்கள் அம்மா வீட்டுக்கு. ஸோ நாளான்னைக்கு பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா அப்பாவுக்கு 60ஆம் கல்யாணம். லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்தேன், நிறைய பேர் கரெக்டாக கெஸ் பண்ணியிருந்தீங்க யாரோட கல்யாணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், எங்கள் அம்மா அப்பாவுக்கு 60ஆம் கல்யாணம் நம்ம பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா மக வந்து தட்டு வரிசைலாம் வைக்கணும். நாங்கள் அதுக்கு தான் எல்லா shopping பண்ணிகிட்ருக்கோம். shopping பண்ணும்போது பார்த்திங்கன்னா இவங்க நம்மளோட சப்ஸ்கிரைபரு, இங்கே தேனியில் சின்னமனூரில் தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்து நம்மளை மீட் பண்ணாங்க. shopping பண்ணிகிட்ருக்கும்போதே பார்த்துட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க கூடவும் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே வந்து தட்டு வரிசைக்கு தேவையான பழங்கள், வெத்தலை, பாக்கு, அப்புறம் கல்கண்டு அந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருந்தாங்க. கல்யாணம் பார்த்திங்கன்னா திருக்கடையூரில் நடக்குது. ஸோ அங்கே வந்து ஐயர் கொடுத்துருந்த லிஸ்ட்டு படி நாங்கள் தேவையான திங்ஸ் எல்லாம் அங்கே சின்னமனூர்லேயே வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நிறுத்தி வாங்கிட்டு இருந்தோம். ஒரு 11 தட்டு இல்லை 13 தட்டு அந்த மாதிரி பிளான் பண்ணலாம் ஒத்தப்படையில் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளோட கல்யாணத்துக்காக நம்ம அம்மா அப்பா நிறைய கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவங்களோட இளமை காலம் எல்லாமே வந்து நம்மளோட படிப்புக்காகவும் கல்யாணத்துக்காகவுமே செலவிட்டு எல்லாமே வந்து நமக்காக பார்த்து பார்த்து பண்ணியிருப்பாங்க. நமக்கு ஒரு வாய்ப்பு இந்த மாதிரி நம்ம அம்மா அப்பாவுக்கு நம்ம கல்யாணம் பண்ணி கொடுக்குற வாய்ப்பு, அதை பண்ணுறதுக்கான கொடுப்பனை கிடைக்கிறது பெரிய விஷயம். ஸோ அந்த மாதிரி ஒரு கொடுப்பனை எனக்கும் என் தம்பிக்கும் கிடச்சிது. ஸோ அதுக்காக தான் வந்து இந்த வருஷம் நாங்கள் ஊருக்கு வர்றதும் கரெக்டாக அமைஞ்சதுனால இப்போ வரும்போது அம்மா அப்பாவுக்கு 60ஆம் கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அமெரிக்காவில் இருக்கும்போதே எல்லா ஏற்பாடுமே கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிட்டோம். என்ன ஒரு விஷயம்னா இங்கே வந்து புடவை எடுக்கிறதாகட்டும் எல்லா விஷயமே நாங்கள் கூட இருந்து பத்திரிக்கை அடிக்கிறது எல்லாமே கூட இருந்து பண்ணணும்னு நினச்சோம். ஆனால் வந்து இந்த வீசா ஸ்டாம்பிங்கு டைம் வந்து செட் ஆகாத காரணத்தினால எல்லாமே அம்மா அப்பாவே ஏற்பாடு பண்ணிட்டாங்க. உண்மையை சொல்லணுன்னா அவங்களே மேக்ஸிமம் 99% எல்லாமே முடிச்சு வச்சுருந்தாங்க. நாங்களே வந்து ஒரு கெஸ்ட்டு மாதிரி வர மாதிரி தான் ஆயிடுச்சு. சரி, இருக்கிற சின்ன சின்ன வேலைகளைனாவது நம்ம இருந்து நல்லபடியாக பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. தம்பி வந்து நிறைய வேலை பார்த்துட்டு இருந்தான். என்னால் வந்து அவ்வளோ வேலைகள்லாம் பண்ண முடியல. ஜஸ்ட் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறது இல்லை செலக்ட் பண்ணுறது அந்த மாதிரி வேலை மட்டும்தான் என்னால் பண்ண முடிஞ்சுது. ஸோ இப்போ நாங்கள் எங்கள் மாமனார் மாமியார் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு கார் புக் பண்ணியிருந்தோம். எடுத்துகிட்டு வந்து இப்போது நத்தத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். திருக்கடையூரில் பார்த்திங்கன்னா முதல் நாள் நைட்டும் வந்து இந்த கலசம்லாம் வச்சு பூஜை பண்ணுவாங்க. அடுத்த நாளும் வந்து காலையில் கல்யாணம் நடக்கும். ஸோ 2 நாள் நம்ம வந்து அங்கே இருக்க போகிறோம். நாளைக்கு காலையில் ஏர்லியாகவே வந்து கிளம்புனா தான் நாளைக்கு ஈவினிங் வந்து அந்த கலசம் வச்சு பண்ணுற பூஜைக்கு எல்லோரும் வந்து கரெக்டாக அட்டன் பண்ண முடியும். சொந்தக்காரவங்க எல்லாருமே அங்கே வந்துடுவாங்க. ஸோ ஒரு 6 வருஷம் கழித்து எல்லா சொந்தக்காரவங்களையும் நம்ம மீட் பண்ண போகிறோம். நார்மலாக வந்து எந்த ஃபங்க்ஷனும் இல்லைன்னா கூட நம்ம வந்தோன்னா 1-2 பேரை மீட் பண்ணுவோம். சில பேரை மீட் பண்ண முடியாது, அப்படியே ஊருக்கு போகிற மாதிரி இருக்கும். பட் இந்த மாதிரி விசேஷம் வைக்கும்போது பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்துடுவாங்க. எல்லாரையும் நம்ம மீட் பண்ணிடலாம். நம்ம குழந்தைங்களுக்கும் வந்து நமக்கு எவ்வளோ சொந்தக்காரவங்க இருக்காங்கன்னு காமிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த கல்யாணம் நடக்க போகிறது.
நாங்கள் வந்து ரீச் ஆகும்போதே பார்த்திங்கன்னா டைம் வந்து நைட் ஆகிடுச்சு. ஸோ வந்ததுக்கப்புறம் வந்து இந்த ரிட்டன் கிஃப்ட் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. எங்களுக்கு வந்து ஜூன் 4 அன்னைக்கு கல்யாண நாளுன்னு சொன்னேன்ல, அதுக்கு பார்த்திங்கன்னா என் தம்பியும் தம்பி ஒய்ஃபும் சேர்ந்து எங்களுக்கு புடவை, வேஷ்டி சட்டை எல்லாம் வாங்கி வச்சுருந்தாங்க. அதான் வந்த உடனே கொடுத்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப வருஷம் கழித்து கல்யாண நாள் வந்து நாங்கள் இங்கே ஊரில் கொண்டாடினோம். அன்றைக்கி கல்யாண நாள் அன்றைக்கி எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போனதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எங்களோட அம்மாவோட கல்யாணம் வந்து பார்த்திங்கன்னா நடக்கும்போது ரொம்ப சிம்பிளாக நடந்தது. அதுவும் பார்த்திங்கன்னா நைட்டு முடிவு பண்ணி காலையில் கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் ஒரு சேலை ஆகட்டும் எதுவுமே எங்கள் அம்மா அப்பா பார்த்து எடுத்தெல்லாம் கல்யாணம் பண்ணல. ரொம்ப சிம்பிளாக நடந்த ஒரு கல்யாணம் தான். ஒரு ஹோட்டலில் வச்சு சிம்பிளாக வந்து அந்த கல்யாணம் நடந்ததுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்பா நிறைய கஷ்டப்பட்டாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் எங்களை படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்தது. இப்போது வந்து எல்லோரும் நல்லாயிருக்கோம். ஸோ இப்போ நடக்கிற இந்த 60ஆம் கல்யாணம் வந்து எங்கள் அம்மா அப்பா வந்து என்னெல்லாம் அவங்களோட கல்யாணத்தில் மிஸ் பண்ணாங்களோ அது எல்லாமே அவங்களுக்கு பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் யோசித்து என்னெல்லாம் பிடிக்குதோ அதெல்லாம் செய்யலாம் அப்படின்ற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். இது வந்து அடுத்த நாள் காலையில் சனிக்கிழமை இன்னைக்கு காலையில் ஏர்லி மார்னிங்கே பார்த்திங்கன்னா எல்லோரும் கிளம்பிட்டோம். எல்லோரும் கிளம்பி லக்கேஜெல்லாம் ஏற்றியாச்சு. இங்கே நத்தத்தில் இருக்க சொந்தக்காரவங்கெல்லாம் சேர்ந்து அவங்களுக்குலாம் வந்து ஒரு வேன் பேசியிருக்கோம், ஒரு காரு. மற்றவங்களாம் வந்து அவங்கவுங்க அங்கங்கேருந்து வந்துடுவாங்க, சென்னையில் இருக்கவங்க எல்லாருமே.
இன்னைக்கு 60ஆம் கல்யாணத்துக்கு எல்லாரும் வந்திருந்து எல்லாரும் கிளம்பிட்டோம். இப்போ தான் கிளம்புறோம் மாயவரத்துக்கு. திருக்கடையூர் போகிறோம்.
திருக்கடையூர் போகிறோம், மாயவரம்ல.
மாயவரம் திருக்கடையூருக்கு கல்யாணத்துக்கு போகிறோம். கல்யாணம் பண்ண போகிறோம் அங்கே போய். வா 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 வா. டேய், என்னடா பண்ற?
வீடியோ தான் எடுத்துட்டு பாப்பா.
அது என்ன இப்படி எடுத்துட்டு இருக்க?
ஆ ஓகே.
விடுங்க.
வணக்கம்.
இது பொட்டியாச்சா?
உள்ள எங்க உட்காருறீங்க நீங்க? நீங்க எந்த நான் உள்ளுக்குள்ள போய்க்கிறேன். பாபாவும் அவரும் முன்னாடி உட்காந்துக்கிட்டேன். ஹாய், எல்லாரும் கல்யாணத்துக்கு ரெடியா?
ரெண்டுமே இருக்கு.
நான் உள்ள போய் ஒரு ரவுண்ட் எடுத்துட்டு வரேன்.
அப்படியே போட்டு கிளம்ப வேண்டியது அப்படியே அவர் அவரு. வண்டி எடுப்பா.
அம்மா கிளம்பலாமா?
எல்லாரும் let's go. எல்லாம் கரகும்னு இருக்கும்.
அதேதான்.
என்ன நான் இவ்வளவு கொடூரமா இருக்கேன்னு நான் எதிர்பார்க்கல.
உள்ள ஃபைவ் வந்துருச்சு.
நத்தத்துலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி சாத்தவராயன் கோயில், அப்புறம் காளியம்மன் கோவிலெல்லாம் போய் சூடம் பொருத்தி சாமி கும்பிட்டுட்டு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நேற்றே தாலி சேலையெல்லாம் வச்சு எங்கள் அத்தை மாமா எல்லோரும் வந்திருந்தோம் இல்லையா? ஸோ எல்லோரும் சேர்ந்து தாலி சேலை வச்சு சாமி கும்பிட்டுட்டோம். இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக ஒரு 1 hour travel பண்ணோன்னே ஒரு இடத்துலையே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இங்கே வந்து எல்லோரும் அந்த வேனில் வந்தவங்க, காரில் வந்தவங்க எல்லோரும் வந்து சேர்ந்து உட்காந்து பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டுட்டு இங்கே வந்து தான் இங்கே கொஞ்சம் சொந்தக்காரவங்களாம் வேனில் வந்தவங்களெல்லாம் மீட் பண்ணோம். ஸோ எல்லோரும் ரொம்ப வருஷம் கழித்து மீட் பண்ணுறதுனால குழந்தைங்களெல்லாம் பார்த்துட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இது பார்த்திங்கன்னா என்னோடய தம்பி சுதிக்ஷா பக்கத்தில் இருக்குது. தம்பியோட பாப்பா குழந்தை பிறந்ததுலேருந்தே நான் பார்க்கவே இல்லை, தூக்கி கொஞ்சலை. இப்போ தான் வந்து பாப்பாவுக்கு 4 வயசு ஆயிடுச்சு. இப்போ தான் நான் வந்து ஃபஸ்ட் டைமாக மீட் பண்ணுறோம். அகெயின் திருப்பியும் ட்ராவல் பண்ணி பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு வந்து நம்ம திருக்கடையூர் பக்கத்துலேயே ஒரு ஊரில் ஸ்டாப் பண்ணாங்க. அங்கே வந்து ஒன்று பார்த்திங்கன்னா நிறைய சென்னையிலேருந்து வந்த இது வந்து எங்கள் சித்தப்பா. ஸோ எல்லாரையும் மீட் பண்ணி எல்லோரும் கூடயும் பேசிட்டு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது எல்லாரையும் பார்த்துட்டு இருந்தது.
கண்டுபிடிக்கல பிரின்சஸ் யாருன்னு. அதுக்கப்புறம் அந்த சிண்ட்ரெல்லா அழுகிறது சவுண்ட் கேட்டுச்சான்.
பாப்பாவே பிரின்சஸ் மாதிரி இருக்கு பாருங்க, உள்ளுக்குள்ள படத்திருக்கு எப்படி படத்திருக்கு
ஆ கேட்டுச்சான். என்ன ஒரு சுகவாசம். இப்ப பிரின்ஸ் வந்து ஓடி.
நாங்கள் திருக்கடையூர் ரீச் ஆகும்போதே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 5:30 ஆகுது. வந்ததுக்கப்புறம் நாங்கள் ஒரு 2 பியூட்டிஷியன் மேக்கப் ஆர்டிஸ்ட் கூட்டிகிட்டு வந்திருந்தோம். ஸோ அவங்கள வச்சு கொஞ்சம் ஹேர் ஸ்டைல் இதெல்லாம் பண்ணிவிட்டு ரெடியானோம். ரொம்ப 6:30க்கு வர சொன்னாங்க, 7:30 ஆகிடுச்சு ஆக்சுவலாக கோயிலுக்கு போகிறதுக்கு.
இங்க இருக்கு பொண்ணு மாப்பிள்ளை தோழிகள்லாம் ரெடி ஆயிட்டாங்க. என்னடா போ அவ்வா கிட்ட போய் நில்லு. சரி போலாமா, கிளம்பலாமா? ஆ வாங்க வாங்க. இந்த பக்கமா அந்த பக்கமா? தலைகீழா போயிட்டு நடங்க நடங்க.
அம்மாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், அவங்களோட கல்யாணத்தப்போ எந்த இதுவுமே நாங்கள் அவங்க பண்ணலை. ரொம்ப சிம்பிளாக வந்து எல்லாமே வந்து நடந்தது அவசர அவசரமாக. ஸோ பட் இப்போ வந்து 60ஆம் கல்யாணம் வந்து அவங்களுக்கு பிடிச்சது, அவங்களுக்கு என்னெல்லாம் ஆசைப்பட்டாங்களோ எல்லாமே நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் நாங்கள் இந்த தடவை அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே பண்ணோம். நாங்கள் அம்மா கட்டியிருக்க இந்த சாரீ பார்த்திங்கன்னா போத்தீஸில் எடுத்திருந்தாங்க முன்னாடியே. ஜஸ்ட்டு சிம்பிளாக ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் மட்டும் போட்டு அது வாங்கி வச்சுருந்தாங்க. ஒரு ஸ்டோன் ஒர்க் செட் மாதிரி நாங்கள் ஆல்ரெடி ரெண்ட்டுக்கு எடுத்திருந்தோம். ஹேர் ஸ்டைல் வந்து மெஸ்ஸி ப்ரைடு போட்டு ரெடியாகிருந்தோம். ஸோ இப்போ வந்து அம்மா அப்பாவை வந்து அழைச்சிட்டு கோவிலுக்குள்ளே வந்து நாதஸ்வரம் எல்லாம் வாசிச்சுக்கிட்டு அப்படியே ஃபஸ்ட்டு உள்ளே கூட்டிகிட்டு போனாங்க. ஸோ எங்கள் மாமனார் மாமியார், அப்புறமா எங்கள் பெரியப்பா பெரியம்மா எல்லா சொந்தக்காரவங்களும் வந்து வந்திருந்தாங்க. எல்லோரும் ஒவ்வொருத்தராக ரெடியாகி வந்துட்டு இருந்தாங்க. ஆல்ரெடி லேட் ஆச்சுன்றதுனால ஃபஸ்ட்டு நாங்களாக ரெடியாகி வந்தவங்க வரைக்கும் உள்ளே ஃபஸ்ட்டு கோவிலுக்குள்ளே அழைச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாதஸ்வரம்லாம் வச்சு அப்படியே வந்து உள்ளே மாலை மாற்றி ஐயர் வந்து உள்ளே கூட்டிகிட்டு போனாங்க.
எங்கள் அம்மா அப்பா வந்து என்ன ஃபங்க்ஷன் நடந்தாலுமே சரி, எங்கள் மாமாவும் அத்தையும் வந்து கூடவே இருக்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து எங்கள் மாமா வந்து அண்ணன் வீடு, இது வந்து எங்கள் அம்மாவோட தாய் வீடு அப்படின்ற மாதிரி தான் என்னோடய மாமனார் வீட்டை நினைப்பாங்க. ஸோ அதனால தான் வந்து எந்த ஃபங்க்ஷன் நடந்தாலுமே எங்கள் அத்தை மாமா ஃபஸ்ட்டு இருப்பாங்க, அவங்க கூட இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஃபங்க்ஷன்னாலும் எங்கள் அம்மா அப்பா முன்னாடி போய் எல்லாமே பண்ணுவாங்க. இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா ஃபுல் பூஜை டீட்டெயில்டான வீடியோலாம் நான் இதில் எடுக்கலை. ஜஸ்ட்டு சின்ன சின்ன கிளிப்ஸ் தான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அம்மாவோட சேனலில் வர வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக ஃபுல் வீடியோ வந்து போடுறோம். அதே மாதிரி கல்யாணத்தோட வீடியோவும் ஃபுல்லாக வந்து நம்ம அதில் பார்க்கலாம். நான் வந்து இதில் என்னோடய வியூவில் எடுத்த சில வீடியோஸ் மட்டும்தான் இதில் ஆட் பண்ணி போட்டிருக்கேன். எல்லா சொந்தக்காரங்களுமே பார்த்திங்கன்னா முழு மனசோட நல்ல நிறைவாக வந்து இந்த ஃபங்க்ஷனை நல்லா முழுசாக இருந்து எங்கள் கூட பண்ணி கொடுத்தாங்க. குறிப்பாக வந்து என்னோடய பெரியம்மா பெரியப்பா வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இல்லை இங்கே, ஆனால் அவங்களுக்கு உடம்பு சரியில்லாததோடு எங்கள் அப்பா கூட வந்து முன்னாடியே ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து திருக்கடையூரில் எல்லா வேலையும் எங்கள் நைனா கூட சேர்ந்து இருந்து எல்லாமே அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. இப்போவுமே அவங்களுக்கு நடக்கிறது எல்லாமே காலெல்லாம் அந்த பின்னாடி எங்கள் அப்படியே அம்மா அப்பா பின்னாடி அப்படியே உட்காந்துருக்காங்க, காமிக்கிறேங்களேன். இதில் வந்து டீட்டெயில்டாக ஒவ்வொருத்தரையாக தந்தா இங்கே உட்காந்துருக்காங்களா பெரியம்மா பெரியப்பா அவங்க தான், ஆறுமனைனா வீரம்மா பெரியம்மா. ஸோ மற்ற எல்லா சொந்தக்காரங்களுமே ரொம்ப ஹெல்ப் பண்ணி எல்லாமே பண்ணாங்க. ஆனால் பெரியப்பாவுக்கு கொஞ்சம் காலும் கொஞ்சம் வலி இருக்குது. அதோடு வந்து எல்லா வேலையுமே எங்களுக்கு ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்து எங்கள் அப்பாவோட அம்மா அப்பா மாதிரி அவங்க வந்து ஃபுல்லாக எல்லா இதுலேயுமே முன்னாடி நின்று எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க. எல்லா சொந்தக்காரங்களையும் தனித்தனியாக காமிக்கணும், அவங்களெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு நினச்சேன். பட் அங்கே இருந்த டைமிங்கில் நமக்கு அதெல்லாம் பண்ண முடியல என்னால். இன்னொன்று, மகளும் மகனும் வந்து அந்த ஹோல் ஃபேமிலி கூடவே இருக்கணும் அம்மா அப்பா கூட அப்படின்னு சொன்னாங்க அந்த பூஜை முடிகிற வரைக்கும். அதனால் அங்கேயே இருந்தோம். அதனால் டீட்டெயிலாக ஒவ்வொருத்தரையாக போய் பேசி அப்படியெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. இப்போ இதோட ஃபுல் வீடியோ என்னால் எடிட் பண்ண முடியல, ஏன்னா நான் இங்கே வந்து அம்மா பெட்டியில் இருக்கேன். ஸோ நத்தம் போனதுக்கப்புறம் நான் அந்த வீடியோ எடிட் பண்ணிவிட்டு அம்மாவோட சேர்ந்து எடிட் பண்ணிவிட்டு அதுவும் அம்மா சேனலில் போஸ்ட் பண்ணுவோம். அம்மாவோட சேனல் லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நான் அந்த வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து அலர்ட் வரும். இது வந்து நாங்கள் கல்யாணத்துக்காக வச்ச பேனரு. டின்னர் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே ஒரு ஹோட்டலில் சொல்லியிருந்தோம். எல்லோரும் நல்லா உட்காந்து சாப்பிட்ற மாதிரி, கல்யாண சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி ஒரு நல்ல இடத்தோடு இருந்தது. ஸோ அங்கே தான் வந்து சொல்லியிருந்தோம். எல்லோரும் சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் வந்து முகூர்த்தத்துக்கு நம்ம ரெடி ஆகணும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.